நம்ம போடுற குப்பையே வீடு வீடாக எடுத்துகிட்டு போகும்போது இந்த மாதிரி ஒரு நாய் அடிபட்டிருக்கு, நாய் ரத்தம் ஒழுகுது, நாய்க்கு நாய்க்கு சண்டை கடிச்சிக்கிச்சுன்னு ஒரு 2 செகண்ட் ஃபோன் பண்ணி சொல்லலாமே, தப்பு இல்லையே. அப்படி அந்த வெறித்தனமாக இருக்கும்போதும் சரி, இல்லை இந்த மாதிரி சண்டை வந்து அந்த நாய்ங்களுக்கு அதிகமாக வெறியாக இருக்கும்போதே நம்ம சொல்லிட்டுனா வெளியில் அமுச்சிட்டோம்னு வச்சிங்களேன், நம்மளுக்கு வீடு பிரச்சனை எதுவும் வராது. ஆமாவா இல்லையா?
ம்.
அதை முத்த விடுறதால தான் அதை கடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா வெறித்தனம் வந்துடுது. மனுஷனுக்கு எப்படி அந்த ஒரு வெறி மாதிரி வருதோ அந்த மாதிரி டாகுக்கும் வரும். ஏன்னா அது தெருவிலே சாப்பிட்டு 10 வீடு சாப்பாடு சாப்பிட்டு கொழுத்து போயிருக்குது. அந்த மாதிரி அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதே டாகாவில் பாருங்கள், இது ரியலாகவே நடந்த ஒரு சின்ன ஸ்டோரி தான், 2 லைனாக சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நம்ம உங்கள் வீட்டுக்கேப்பா, நான் பொதுவாக சொல்கிறேன், நடந்த விஷயம் கூட விட்டுருங்க, அவங்க மனசை கேட்கணும்னா பொதுவாக சொல்கிறேன். ஒரு தெருவில் ஒரு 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 தெஃப்ட் நடக்குது, ஒரு திருட்டு நடக்குது. அந்த வீட்டில் ஒரு நாய், தெருநாய் இருக்குது. முக்கியமாக அந்த வீட்டு வாசலில் படுத்துட்டு இருக்குது. ஆனால் அந்த வீட்டுக்காரனுக்கு அந்த நாய் பிடிக்கல படுக்கிறது. ஆனால் ஒரு திருட வரவனை அந்த நாய் விடுமா விடாதா?
விடாது.
என்ன பண்ணும்?
நல்லா குலைக்கும்.
குலைக்கும். அப்போ அந்த குலைச்சா என்ன ஆகும்? திருடனும் வெளியில் ஓடிடுவான். இவங்களும் நாய் குலைக்குதுன்னு வந்து எந்திரிச்சு பார்ப்பாங்க. ஸோ முதல்ல வரவே மாட்டான், பிளானே பண்ண மாட்டான். ஏன்னா அந்த வீட்டாண்ட எப்போவுமே நாய் இருக்குது அப்படின்னு.